கரூரில் வந்து தாவேக்கானுடைய பரப்புரையில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு கிட்டத்தட்ட 41 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அந்த உயிரிழந்ததொட்டி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்கவே பெரும் சோகங்கிறது ஏற்பட்டு தொடர்ந்து அதை பற்றியான செய்திகள் தான் போய்கிட்டு இருக்கு. நிறைய பேர் அது குறித்து தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்மளும் நிறைய விஷயம் பேசியிருக்கோம். பட் இதில் வந்து இந்த சம்பவத்தை ஒட்டி நீங்கள் தவெக தொண்டர்கள், தவெக தரப்பினர் வந்து இந்த சோசியல் மீடியாக்கள் எல்லாமே வந்து எப்படி இயங்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற பார்க்குறப்போ வந்து என்னென்னா பெரிய ஒரு அதிர்ச்சியான சம்பவமாக தான் இருக்கும். நிறையா நடந்திருக்கு. நீங்கள் அப்படி என்ன மாதிரி சம்பவங்களை பார்த்தீங்க தாவேக்கானுடைய?
இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்குமே வந்து அந்த இறப்பை தாண்டி அவங்க பேசுற நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு ரொம்ப அதிர்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்கு.
ம்
ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா இவ்வளவு இளைஞர்கள் வந்து ஒரு கொஞ்சம் கூட ஒரு கொள்கைனா என்னன்னு தெரியாம, அரசியல் படுத்தப்படாம இவ்வளவு மோசமா இருக்காங்களே அப்படின்னு.
ம் ம்
அதுல முக்கியமா ஒரு என்னன்னா ஒரு கவிதை மாதிரி ஒண்ணு போட்டிருக்காங்க.
ம்
தலைவர் பத்திரமாக வீடு போய் சேர்ந்தார் அப்படின்னு செய்தியை கேட்டார் குழந்தையை இழந்த தந்தை அப்படின்னு.
ம்
அதுக்கு கீழே ஒரு பொண்ணு வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு குழந்தை இல்லைன்னா இன்னொரு குழந்தை, தளபதி ஒண்ணுதானே அப்படின்னு.
ம்.
இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயமா இருக்குது. என்ன ஒரு எப்படியான ஒரு மனநிலைமையில இவங்க இருக்காங்க அப்படிங்கிறது.
அதான், அதாவது என்னன்னா, இப்போ இந்த முழுக்க முழுக்க உங்கள் சோசியல் மீடியா இயங்கி வச்சுட்டு இருக்கிறப்ப பார்க்குறப்ப என்ன தெரியுது அப்படின்னா, நீங்கள் இந்த சம்பவம் நடக்குது, இந்த சம்பவம் நடந்திருக்கிறப்ப வந்து கரூர் அரசு மருத்துவமனையில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் போகிறாங்க. விஜய் வந்து அவர் ஏற்கனவே வந்து அவர் சென்னை நோக்கி போயிட்டார்.
போயிட்டாரு.
அதுக்கு வந்து பல்வேறு ரீசன், அந்த நேரத்தில் வந்தால் கூட அது ஒரு பெரிய, அதுவே ஒரு பெரிய சூழலாக இருக்கும் அப்படிங்கிறக்காண்டி அவர் வந்து வரல.
ஆமா,
ஓகே, அவர் வரலாட்டி கூட ஓகே, அது ஒன்று புரிஞ்சிருக்கக்கூடியது.
அதை நம்மளாலே புரிஞ்சுக்க கூடிய ஒரு விஷயம்தான் அது.
ஆனால் இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கக்கூடிய போயிருக்கணும். அந்த மாவட்ட செயலாளர் உட்பட அங்கே போய் வந்து அந்த மக்கள் பாதிப்படையும் போது அங்கே போய் நின்றுருக்கணும். அவங்க பக்கத்தில் போய் ஓகே எங்களால் தான் இப்படி ஒரு கூட்டத்துக்கு வந்து தான் நீங்கள் பாதிப்படைஞ்சிருக்கீங்க அப்படின்ட்டு ஆறுதலாக நின்றுருக்கணும். ஆனால் அதை அப்படி நிற்கவே இல்லை. அப்படி நிற்காம ஒட்டுமொத்த பேர் வந்து எங்கே வந்தாங்க அப்படின்னா, கடுமையாக உழைச்சாங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் தான். நீ பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கத்தில் போய் நிற்காம, ஏ நீ ட்விட்டரை பார்த்துக்கோ, நீ இன்ஸ்டாகிராமை பார்த்துக்கோ, நீ யூடியூப்பை பார்த்துக்கோ, நீ Facebook கை பார்த்துக்கோன்னு ஒட்டுமொத்த பேர் முழுக்க வந்து சோசியல் மீடியாவில் வந்து இயங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இது நாள் வரைக்கும் அரசியல் எப்படி பார்த்துருக்கோம்னா, ஒரு மக்கள் பாதிப்படைஞ்சானா அவன்கிட்ட போய் களத்தில் போய் வேலை பார்ப்பான், களத்தில் வேலை பார்ப்பான், அதை குறைஞ்ச வச்சும் எடுத்து இந்த மாதிரி மக்களுக்கு வேலை செய்யணும்னு சொல்லி போடுற அரசியலை பார்த்துருக்கோம். ஆனால் முழுக்க முழுக்க களத்துக்கே போகாமல் சோசியல் மீடியாவில் வச்சே நம்ம வந்து இயக்கம் நடத்திடலாம்னு சொல்லி ஒட்டுமொத்த வன்மம் இது எப்படி திசை திருப்பணும், இது ஒட்டுமொத்த காரணம் வந்து இதுக்கு வந்து அரசு தான் காரணம், இதுக்கு வந்து செந்தில் பாலாஜி தான் காரணம் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க
இல்ல இத திசை திருப்பணும்னு நினைச்சு அவங்க பண்றாங்களான்னு தெரியல.
ம் ம்
அவங்களுடைய மனநிலைமையே அப்படிதான் இருக்கு. இத்தனை இழப்பு நடந்திருக்கு, இவ்வளவு உயிர் போயிருக்குன்றத யோசிக்கிறத தாண்டி அந்த ஒரு மனிதர் விஜய்ன்ற ஒரு மனிதருக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, அது நடந்தது நம்ம மேல தப்பு கிடையாது, தலைவர் மேல தப்பு கிடையாது, அவங்கதான் பண்ணியிருப்பாங்கன்ற மனநிலைமையிலேயே அங்க இருக்கக்கூடிய அந்த இளைஞர் கூட்டம் இருக்காங்க.
ம் அதான் அவரை வந்து இதில் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த நேரத்தை வந்து பதட்டமாக இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து நீ உண்மைக்கு புறமான செய்தி என்னென்ன செய்தியெல்லாம் அடிச்சு விட்றாங்க. அதாவது வந்து மின்சாரம் துண்டிச்சாங்க, மின்சாரத்தை துண்டிச்சதுமே வந்து சங்க கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வயிற்றுல குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் கிட்டத்தட்ட ஃபுட்டேஜ் நீ விஜயினுடைய அவருடைய கேமராமேன் இருக்குது, அதுபோக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் கேமரா இருக்குது, யூடியூப் சேனலு, இவ்வளோ கேமரா வந்து பார்த்துட்டு இருக்க ஒரு இடத்துல கூட எந்த கேமராலையும் ஒரு ஃபுட்டேஜ் வந்து ரெக்கார்ட் ஆகாத ஒரு செய்தியை வந்து சொல்லி பரப்பக்கூடிய வேலையாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இது என்னன்னா, திட்டமிட்டு எந்த இடத்துலையும் விஜயை நோக்கி கேள்வி நீங்கள் வந்து கேட்டுறவே கூடாது. ஏன்னா அவரை வந்து என்ன சொல்ல, ஒரு பெரிய ஒரு திரையில ரசித்து ஒரு அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டமாக திரளும் போது நீங்கள் அவ என்ன நினைக்கிறாங்கன்னா, அவர் பக்கத்தில் கொஸ்டினே எழுப்பிடக்கூடாது. நீங்கள் அப்படி போடும்போது தான் நீங்கள் வந்து விஜய் கைது செய்யப்படமா அப்படி போட்டோம்னா ஒரு தம்பி என்ன பண்ணுறாரு, கைது செஞ்சீங்கன்னா வந்து பிளாஸ்ட் ஆயிரும், நீங்கள் வந்து ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி போடக்கூடிய விஷயமா இருக்கு.
ஆமா, எந்த செய்தி ஊடகங்கள்லயுமே விஜய் பத்தின வீடியோவே இருக்கக்கூடாது. எல்லா வீடியோவும் உடனே டெலீட் பண்ணணும்.
ம்.
இல்லைன்னா வேற மாதிரி பிரச்சனை ஆயிரும். 2 பெண்கள் வந்து பிரஸ் மீட் மாதிரி குடுக்கறதையும் நம்மளால பார்க்க முடியுதுல்ல.
ம். ம். இப்போ இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் வந்து செந்தில் பாலாஜி வந்து மெயினாக வந்து சதி பண்ணிட்டாரு அப்படின்ட்டு. நீங்கள் அந்த கூட்டத்தையே பார்த்துருக்கலாம். நீங்கள் சதி அப்படி செய்கிறா இருந்தால் உண்மைக்கே அப்படி இறங்கினா கூட அந்த கூட்டத்தில் வந்து செத்து தான் போகணும்.
ஆமா, அவ்வளவு கூட்டம்.
ஏன்னா அப்படி ஒரு பெரிய வந்து கூட்டமாக அந்த கூட்டம் இருக்குது. ஏன்னா நீங்கள் இதில் வந்து என்னென்னா, ஒரு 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 தலைவரை இல்லை அவங்க ரசித்த ஒரு நடிகரை வந்து பார்க்குறதுக்கு நீங்கள் அந்த கட்சியில் உள்ளவங்க ஆதரவாளர் எல்லாருமே வராங்க. அப்படிங்கிறப்ப இதில் இந்த கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்தல அரசுக்கு பொறுப்பு இருக்குன்னா அரசுக்கும் பொறுப்பு இருக்குது, காவல்துறைக்கும் பொறுப்பு இருக்குன்னா காவல்துறைக்கும் பொறுப்பு தான் இருக்குது.
நிச்சயமா இருக்கு.
ஆனால் கூடுதல் பொறுப்பு விஜய்க்கு இருக்குது.
விஜய்க்கு தான் இருக்கு.
ஏன்னா உங்களை பார்க்கறதுக்காண்டி தான் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து காலையில் வந்து 12 மணிக்கு மீட்டிங் இல்லை 8 மணிக்கு கூட்டம் போட்டால் காலையிலேருந்து அதிகாலை 4 மணி 5 மணிலேருந்து 2 மணிலேருந்து மதுரை மாநாட்டிலே பார்த்தோம், முந்தின நாளே வந்து காத்து கடந்து இருக்கிறாங்க.
2 மணிக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க அதிகாலை. முந்தின நாளே.
அப்போ நீங்கள் அவ்வளோ மக்கள் காத்து கிடக்குன்னா அவங்களுக்கான வாட்டர் ஃபெசிலிட்டி, குடிக்கிறதுக்கு தண்ணி, உணவு. ஏன்னா ரொம்ப நேரம் காத்து கிடந்தா உடம்பு வந்து உங்களுக்கு டீஹைட்ரேஷன் ஆயிரும். நீங்கள் அவ்வளோ கூட்டம் போடுறாங்க, பக்கத்தில் கடைகள் இருக்காது, சாப்பிட முடியாது. அப்போ இவ்வளோ விஷயம் இருந்துமே கூட அதை எதையுமே செய்யாமல் முழுக்க அதை தட்டி கழிச்சிட்டு ஒரு தவறு நடந்துச்சுன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஓகே அப்போ இனிமேல் இது மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிற யோசனை கூட போகாமல் உடனே திசை திருப்புற வேலையாக பார்க்குறாங்க.
ஆமா, அவர் ஒண்ணுமே இல்ல, இந்த வார்த்தையை சொல்லியிருந்திருக்கலாம்.
ம்.
நடக்கக்கூடாது நடந்துருச்சுன்னு சொல்லியிருக்காரு. நம்ம சைட்ல இருந்த தவறுகள் எல்லாம் நம்ம திருத்திக்குவோம். இதை தாண்டி ஏதாவது சதி நடந்துருச்சுன்னா அதை நம்ம நீதிமன்றத்துல பார்ப்போம்.
ம். ம்.
நான் உண்மையாவே ஏதோ நடந்துருச்சு அப்படின்னா அது நம்ம நீதிமன்றத்துல பார்த்து நம்ம சட்டப்படி போய் நம்ம கண்டிப்பா அதுல இருந்து மீண்டு வருவோம். அந்த மாதிரி சொல்லியிருந்தா கூட சரி ஓகே, குறைந்தபட்சம் நம்ம சைட்ல இருக்கிற தவறுகளை நம்ம வந்து சரி பண்ணிக்கிறோம்னு சொல்லியிருக்காருன்ற ஒரு இடத்துக்கு நம்ம போகலாம்.
ம். ம்.
ஆனா அவர் அதை சொல்லவே இல்லை.
ம்.
எந்த இடத்துலயுமே நம்ம சைட்ல நடந்த விஷயங்களை நம்ம சரி பண்ணிக்கிறோன்ற வார்த்தையே அவர் வாயில இருந்து வரல.
அதான் அது அவர் வெளியிட்ட வீடியோவுமே அப்படித்தான் இருந்துச்சு. நீங்கள் 3 நாளாக வந்து இப்படி ஒரு சம்பவம் பெரும் பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு, நீங்கள் வந்து ஒரு மீடியாவை வந்து சந்திக்கலை, நீங்கள் இவ்வளோ ஒரு கட்சி ஆரம்பித்து இவ்வளோ நாள் ஆகுது, நீ இன்னைக்கு வரைக்கும் செய்தியாளர்களை சந்திக்கிறதுக்கு ரொம்ப வந்து அச்சப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா நீங்கள் செந்தில் பாலாஜி மேலே குற்றச்சாட்டு வைக்கும்போது நீங்கள் அவர் வந்து மீடியாவை சந்திச்சு என்னென்ன நடந்துச்சு சொல்கிறாரு, அந்த தைரியம் உங்களுக்கு ஏன் இல்லை?
மீடியா சந்திச்சு சொல்றாரு.
நீங்கள் ஒரு தனியாக ஒரு வீடியோ போட்டுட்டு நீங்கள் வாட்டா கமுக்கமாக இருந்துக்கிறீங்க. நீங்கள் உங்கள் தரப்பே பேசணும்னா கூட நீங்கள் பேசி இந்த மாதிரி நடந்துச்சு இப்படி நடந்துச்சு சொல்லி ஒரு செய்தியாளர் எதிர்கொள்றதுக்கு உங்களுக்கு
ஆமா, மருத்துவமனைக்கு போக முடியாதுங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா ஏன் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்த முடியாது?
ம்.
அவரோட வீட்லயே செய்தியாளர் சந்திப்பு நடத்தலாம்.
ம். ம்.
குறைந்தபட்சம் அதையாவது செஞ்சிருக்கணும்ல. அதையும் செய்யாம 3 நாளைக்கு அப்புறம் ஒரு 4 நிமிஷம் வீடியோ மட்டும் போட்டா அதை எப்படி எடுத்துக்க முடியும்?
நீங்க அந்த காணொளியிலே என்ன அப்படின்னா, நீங்க வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது, அவங்களுக்கு ஒரு ஒரு அனுதாபம் இல்லை, ஒரு இரங்கல் இல்லை, சரி நம்ம இப்படி நம்மளை பார்க்க வந்து தானே இப்படி ஒரு இறந்துட்டாங்க. அது என்னன்னா அந்த வீடியோவே தெரியுது, இது வந்து ஒரு செயற்கைத்தனமாக வந்து நம்ம போடணும், ஏதோ வகையில் போடணும் அப்படிங்கிறக்காண்டி தன்மையாக இருக்குது. அதான் என்னன்னா, விஜய் இவ்வளோ பேசுனதை தாண்டி அந்த வீடியோவே ஒரு பெரிய என்ன சொல்ல எல்லாத்துக்குமே வந்து ஒரு எரிச்சல் அடைகிற விதமாக தான் இருக்குது. இப்படி என்னடா இப்படி ஒரு கட்சி இருக்குமாடா அப்படின்ட்டு.
ஆமா, நம்மளுமே இதுக்கு முன்னாடி வந்து விஜயை பெரிய அளவுக்கு நேரடியா விமர்சனம் செய்யல.
ம்.
அதுதான் உண்மை. இந்த பிரச்சனை நடந்ததுக்கு பிறகும் கூட நம்ம அவரோட நிலைப்பாடு என்னன்னு தெரியாம நம்ம பேசிடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமா இருந்தோம்.
ம். ம்.
இப்படி நேரடியா விமர்சிச்சிடக்கூடாது, அவர் என்ன சொல்ல போறாருன்னு தெரியல அப்படின்னு தான் நம்மளுமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
ஆனா அவர் போட்ட அந்த வீடியோவுக்கு பிறகு நிச்சயமா இதை பேசியே ஆக வேண்டிய சூழ்நிலைக்கு நம்மளும் தான் தள்ளப்பட்டிருக்கோம்.
இருக்கும். ம்.
இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில கூட அப்படிதான். நம்ம அந்த இதெல்லாம் சொல்லிதான் நம்ம அந்த வீடியோவும் கூட போட்டிருக்கோம். இந்த வீடியோவுக்கு பிறகு நம்ம இந்த மாதிரி பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கும் அப்படின்ட்டு அவருக்கு புரிய வைக்கிற மாதிரி நிறைய விஷயங்களே நம்ம அந்த வீடியோல பேசியிருக்கோம். என்னதான் நம்ம வந்து ஆதாரங்களோட இல்ல பிராக்டிக்கலா இதுதான் இப்படிதான் நடந்திருக்கும், நம்ம இதெல்லாம் தான் யோசிக்கணும், இத்தனை உயிர் போயிருக்குன்னா எப்படி உயிர் போயிருக்குன்னு யோசிக்கணும், அந்த நேரத்துல நம்ம அவங்க கூட நிக்கணும், உதவி செய்யணும், அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு உதவி பண்ணணும், இப்படி நம்ம பேசினா கூட குறைந்தபட்சம் அவரோட தொண்டர்களும் ரசிகர்களும் அதை கூட யோசிக்கிறதுக்கு கூட போக மாட்டேங்கிறாங்க.
ம். ம். ம்.
அந்த வீடியோ கீழே போய் பாத்தீங்கன்னா கூட அவ்வளவு ஆபாசமான வார்த்தைகள், அவ்வளவு மோசமான வார்த்தைகளை வந்து திட்டிருக்காங்களே ஒழிஞ்சு, அதை என்ன ஒருவேளை இப்படி இருந்திருக்கும், நம்ம மேலையும் தவறு இருக்கு அப்படின்ற அந்த ஒரு இடத்துக்கு நகலவே மாட்டேங்கிறாங்க.
அதான் அந்த உயிரிழப்பவே வந்து என்னன்னா, இவங்க வந்து ஒரு உயிர் தானே அப்படிங்கிற இடத்துல என்ற மாதிரி நினைக்கிறாங்களோ அப்படின்னு நமக்கு. ஏன்னா நீங்க ஒரு அந்த பெண் போட்டால் தான் நமக்கு மறுபடியும் சொல்றது, நீங்க ஒரு குழந்தை போனா என்ன, இன்னொரு குழந்தை பெற்றுக்கலாம், ஏன்னா தளபதி ஒருத்தர் தானே அப்படி இருக்காரு அப்படின்னா, இது வந்து அதாவது என்னன்னா இப்படி ஒரு அரசியல் வந்து தமிழ்நாட்டில் யாருமே, அதாவது BJP கூட நம்ம அகைன்ஸ்டா சொன்னோம் அப்படின்னா அவர் கூட இப்படிலாம் பதிவிடுவாங்களா அப்படின்னு சொல்லி நமக்கு சந்தேகமா இருக்கு.
இன்னொரு குழந்தை அப்படின்றது ரொம்ப ஆபத்தான ஒரு அரசியலா இருக்குது.
அந்த அளவுக்கு வந்து என்னன்னா இவர்கள் இந்த இஷ்யூவுக்கு அப்புறம் வந்து இந்த சோசியல் மீடியாவில் இவங்க நடந்துக்கிட்டது ஒரு மிகப்பெரிய ஒரு பொது ஜனங்கிட்டே மிகப்பெரிய வந்து ஒரு எரிச்சலை உண்டாயிருக்கு அப்படிங்கிறதான். நீங்க அந்த காணொலியிலே விஜய் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து கரூரில் மட்டும்தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நீங்க வந்து மதுரையில் நடந்துச்சா, மற்ற விழுப்புரம் நடந்துச்சா, மற்ற பகுதியில் நடந்துச்சா, எல்லா இடங்கள்லையும் இந்த மயக்கம் அடைகிறது, டீகடேஷனால பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்கு. இதுல பெரிய அளவுக்கு உயிரிழப்பு ஏற்பட்டதுனால பெரிய அளவுக்கு நடந்திருக்கு. இப்போ மதுரை மாநாட்டிலே என்ன அப்படின்னா, நீங்க சீவிலுத்தூர் சேர்ந்த ஒரு பையன் இறந்தான். விழுப்புரத்தில் வரும்போது என்னன்னா பைக்கில் ஆக்சிடென்ட் ஆகி இறந்தாங்க. அப்பயே கூட சோசியல் மீடியாவில் பார்க்குறப்ப என்ன போட்டிருந்தாங்கன்னா, ப்ரோ அவங்க பைக் ஆக்சிடென்ட்லாம் டிவிக்கு மாநாடு வந்தவங்க கிடையாது, அவங்க கொடி கட்டியிருக்காங்க, அவங்க மாநாடு தான் இறந்துருக்காங்கன்னு சொல்லியே செய்திகள்லாம் போடுறாங்க. ஆனால் அவங்க டிவிக்கு இன்ஸ்டாகிராம் எல்லாம் என்ன போடுறாங்க அப்படின்னா, இவங்க பொதுவாக ஆக்சிடென்ட் ஆனால் நம்ம கணக்கில் சேர்த்துறாங்க. இது எப்படி இருக்குன்னா, நம்ம ஒரு கட்சி, நம்ம ஒரு தொண்டை இறந்துட்டானா அவனுக்கு அனுதாபப்படுறது இல்லை அவனுக்கு ஒரு இரங்கலை சொல்றது, அவன் குடும்பத்து பக்கத்தில் நிற்கிறத தாண்டி நீங்கள் அவன் எங்கள் கட்சிக்காரனே கிடையாது, அதான் என்னன்னா நம்ம இப்படி சொன்னோம்னா நம்ம கட்சியை டார்கெட் பண்ணிடுறோம் அப்படின்காண்டி அவன் கட்சிக்காண்டி உயிரிழந்தா கூட அதை கூட அங்கீகரிக்காத ஒரு போக்கு தான் வந்து இருக்குது. நீங்கள் இறந்தாருன்னா குறைந்து வச்சு அந்த மாநாட்டில் ஒரு ஆழ்ந்த இரங்கல் கூட சொல்றது கிடையாது.
ஆமா, இப்ப வரைக்குமே இந்த இறந்து போன 41 பேருக்கு ஒரு இரங்கல் தெரிவிக்கல, ஒரு எந்த ஒரு இரங்கல் நிகழ்வு தெரிவிக்கல. அந்த கட்சியில இருக்கிற எந்த தொண்டருமோ யாருமே அந்த அப்படி ஒரு நிகழ்வே எடுத்து பண்ணவே கிடையாது இப்ப வரைக்கும்.
ம். அந்த மாதிரி போக்காக தான் வந்து இவங்க பண்ணுறது இருக்குது. இப்போ இதில் வந்து இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கிறப்ப இப்போ விசாரணை குழு தமிழ்நாடு அரசு வந்து முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர் தலைமையில் விசாரணை குழு அமைச்சு அவங்க விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ பாஜக எம்பிக்கள் குழு வந்து ஹேமமாலினி இந்த டீம்கள்லாம் வந்து அவங்க வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு என்ன கேள்வி எழுதுனா, இப்போ இதே போல் மணிப்பூரில் பெரிய சம்பவங்கள், இங்கே இரண்டு இனக்குழுக்களுக்குள்ள மோதல், அதுபோக பிரக்யாராஜ் உத்தரப்பிரதேச பிரக்யாராஜில் மகா கும்பமேளான்னு சொல்லி அங்கே இறப்பு.
ஆமா.
அப்போ இங்கேயெல்லாம் போகாத இந்த பாஜக எம்பிக்கள் குழு நேராக தமிழ்நாட்டுக்கு வந்து ஏன் வருது அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இவங்க வந்து என்னன்னா இப்போ தவெக போல ஒரு பெரும் இளைஞர் கூட்டம் அவர் பின்னாடி இருக்குது, இப்போ நாம் இங்கே திமுகவை எப்படியாவது வந்து வீழ்த்தி ஆகணும் அப்படிங்கிற அடிப்படையில் இவங்க அதிமுக கூட கூட்டணி அமைச்சு பண்ணிட்டு இருக்கும்போது தவெகவை எப்படியாவது இதை வச்சு, ஏன்னா இன்னைக்கு வந்து தவெக இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுனால நீங்கள் நீதிமன்றம் வாயிலாக பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது அப்போ இதை வச்சு எப்படியாவது வந்து தவெகவை நம்ம வந்து நம்ம பக்கத்துக்கு கொண்டு வரலாமா அப்படிங்கக்கூடிய பாஜகனுடைய அரசியலும் நமக்கு இதில் தெரிய வருது.
இப்ப அதே மாதிரி அவங்க பக்கம் இருக்கிற தவறையோ, நீங்க இப்படி பண்ணியிருந்திருக்கலாம், இது ஏன் பண்ணல, இதெல்லாம் தான் சாதகமா அமைஞ்சிருக்குன்னு நம்ம ஏதாவது சொன்னோம்னா உடனே வந்து நீ எப்படி எங்களை பேசலாம்னு கேட்டாங்கன்னா கூட அதுல ஒரு நியாயம் இருக்கு, நம்ம ஆர்கியூ பண்ணலாம், இல்லைங்க இது தப்புங்க அப்படின்னு. ஆனா எதையுமே கேட்காம எடுத்தோடனே DMK க்கு சப்போர்ட் பண்றேன், ஏன் நீங்க பண்ண தப்ப சொன்னா அது எப்படிங்க DMK க்கு சப்போர்ட் பண்றதா ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழும்புது.
ம்.
என்ன சொன்னாலும் எடுத்த உடனே DMK க்கு சப்போர்ட் பண்றீங்க, நாங்க DMK க்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஏதாவது பேசினா நம்மள சொல்லலாம்.
ம். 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 இதுவுமே திசை திருப்பக்கூடியது. அதான் என்னன்னா, அதாவது அரசியலில் வந்து என்னன்னா, நாம் ஒரு தவறு செய்கிறோன்னா அந்த தவறை வந்து நம்ம முதல் உணர்ந்துக்கிட்டு திருந்ததுக்கான இதை பார்க்கணும். அந்த எதுவுமே தான் இவங்ககிட்ட இல்லை. இந்த நடவடிக்கை தொடர்ந்து பார்க்குறப்ப இல்லையே, நீங்கள் டோட்டலாக அப்படியே டைவர்ட் பண்ணி விட்டுரு, நீ மொத்தமாக நடக்குது, நீ நடந்ததுமே எப்படி செந்தில் பாலாஜி திமுக அரசு தமிழ்நாடு அரசு தான் சொல்லி சொன்ன மாதிரி நீங்கள் வந்து என்னன்னா அந்த அக்செப்டன்ஸ் வந்து இவங்ககிட்ட கிடையாது. அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம வந்து பல பேர் வந்து ஆதாரப்பூர்வமாக செய்தி போட்டாலும் உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து இவங்களுக்கு வந்து திமுகவுக்கு வந்து சொம்படிக்கிற ஆளு, திமுக கூட கொத்தடிமை இப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணுறது தான் அது அவங்களுடைய வேலையாக இருக்கும்.
ஆமா, அதெல்லாம ஃபேக் வீடியோ அப்படின்றவாங்க உடனே.
இன்றைக்கி தொடர்ச்சியாக அவங்க என்ன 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 எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிற ஒவ்வொரு செய்தி சேனல் மூலிமா நிறையா வந்து வெளியில் வந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறது
ஆமா, இப்ப ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட அந்த செருப்பை தூக்கி வீசின அந்த சம்பவத்துக்கு தந்தியில கூட ஒரு வீடியோ போட்டிருக்காங்க.
வீடியோ போட்டிருக்காங்க.
பக்கத்துல ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு, அந்த இடமே ஒரு பதற்றமான இடமா இருக்கு, கவனத்தை ஈர்க்கிறதுக்காக செருப்பு தூக்கி வீசுறாங்க.
ம். ம். ம்.
இதைத்தான் நம்ம முன்னாடியே சொன்னோம், ஒருவேளை இப்படி இருந்திருக்கலாம்னு.
சொல்கிறேன்.
அதே தான் இன்னைக்கு வீடியோவாவும் வெளியில வந்திருக்கு.
இதை வந்து யோசிச்சு பார்க்கணும். அதான் என்னன்னா, இவ்வளோ கூட்டம் கும்பலாக இருக்கும்போது எல்லாரும் விஜய் ஆதரவாளர், விஜய் ரசிகர் தான் ஒரு 10 பேர் இங்கே நிற்கிறாங்க. நிற்கிறப்ப அந்த 10 பேர்த்துல ஒருத்தன் மட்டும் செருப்பு தூக்கி எறிஞ்சானா பக்கத்தில் உள்ளவன்லாம் அடிக்க மாட்டானா?
ஆமா,
ஏன்டா என் தலைமலை எறின்னு அடிக்க மாட்டானா? அப்போ ஏன் அவன் செய்யலை? அப்போ வந்து தெரிஞ்சுட்டு தெரியலன்னா ஏதோ ஒரு சம்பவம் நடக்குது, பெரிய அசம்பாவிதம் நடந்துகிட்டு இருக்கு, இது கூட தெரியாம நீங்க வந்து மேலே பேசிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற ஒரு ஆற்றாமை கோபத்தெல்லாம் சேரும் தெரியாம அதை கூட யார் இதுக்குள்ள சதி செஞ்சு செருப்பு தூக்கி போயிட்டானா?
இப்ப செய்யலைன்னா அந்த இடத்துல வேற ஏதோ நடந்துகிட்டு இருக்கு.
ஏன் செருப்பு தூக்கி போடும்போது ஒரு ரசிகர் எல்லாமே தொண்டர்கள் கட்சிக்காரங்க எல்லாம் பக்கத்துல இருப்பாங்க, அவங்க என்ன பண்ணாங்க?
இன்னொன்னு டிவிகே தரப்புல இருந்து இன்னொரு ஒரு விஷயம் சொல்றாங்க, இதை விட லட்சக்கணக்கான கூட்டம் கூடின இடத்துல எல்லாம் எதுவுமே நடக்கவே இல்லையே அப்படின்னு.
ம். ம்.
அதைத்தான் நம்மளும் சொல்றோம்.
ம்.
ஆர்கனைஸ்டா இருக்கிற கூட்டம் வேற, அன்ஆர்கனைஸ்டா இருக்கிற கூட்டம் வேற.
ம். கூட்டம் வேற. ம்.
உங்களுடைய கூட்டம் வந்து ஒரு கட்டமைப்பு இல்ல, ஒரு கொள்கை இல்ல, தலைமை சொல்ற அந்த வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் நீங்களே பின்பற்றுறது கிடையாது, கேக்குறது கிடையாது.
ம். இல்லை, தலைமை சொன்னாலுமே அது கேட்குற கூட்டமாக வந்து இல்லை. அதாவது என்னன்னா,
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நடக்கதான் செய்யும்.
அது தவெக கரூர் பரப்புரையில் வந்து கூட்ட நெரிசலில் சிக்கி பாதிக்கப்பட்ட மருத்துவமனையில் இருக்கும்போது தாவேக்கானுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் போய் அங்கே வந்து பாதிக்கப்பட்ட மக்களோட நிற்காம இருந்ததே நமக்கு ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான சம்பவமாக இருந்துச்சு. என்ன மாதிரி மனநிலை இவங்க இருக்கிறாங்க, ஒரு பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க கூட போய் நிற்கல அப்படின்ட்டு
ஆமா, எல்லா கட்சி தலைவர்களும் வேறுபாடு இல்லாம எல்லாருமே வந்து நின்னு களத்துல நின்னுட்டு இருந்தாங்க.
நிற்கிறாங்க. இப்போ அதை விட இன்னொரு பெரிய அதிர்ச்சிகரமான சம்பவம் பற்றி நடந்திருக்கு பார்த்தா, நீங்கள் தவெக பரப்புரையில் ஈடுபட்ட அந்த வாகனத்துக்கும் இன்னொரு வாகனத்துக்கும் ஆயுத பூஜை கொண்டாடி ஒரு போட்டோ நீங்கள் செய்தியில் வந்துக்கிட்டு இருக்கு.
செய்திகள் எல்லாம் வந்திருக்கு.
நீங்கள் 41 பேர் இறந்து பெரிய துக்கமான விஷயம் நடந்து பெரிய தமிழகமே ஒரு சோகத்தில் மூழ்கி போயிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து அந்த பக்கம் வந்து ஆயுத பூஜை கொண்டாடி அதே வாகனத்துக்கு ஆயுத பூஜை கொண்டாடி இருக்கிறாங்க.
அதுவும் அதே வாகனத்துக்கு.
நமக்கு என்னன்னா இந்த மனநிலை என்ன மாதிரி மனநிலை அப்படின்ட்டு அதை புரிஞ்சுக்க முடியல.
புரிஞ்சுக்கவே முடியல.
நமக்கு வந்து என்னன்னா அது அச்சமாக இருக்குது. இவங்க செய்யக்கூடிய விஷயம்லாம் பார்த்தோன்னா பெரிய அச்சமாக தான் நமக்கு வந்து இருக்குது. இப்போ நம்மளுமே என்ன நினைக்கிறோம், இவங்க ஒரு அரசியல் ஓகே இளைஞர்கள் வந்து இன்னைக்கு ஒரு அரசியலுக்குள்ள வராங்க, இந்த இளைஞர்கள் வந்து ஒரு மதவாத பக்கம் போகாமல் சாதிவாத பக்கம் போகாமல் ஏதோ இவர் வந்து ஒரு பெரியார் ஒரு அரசியல் வந்து கொண்டு போன கொள்கையை பேசி வராங்க அப்படிங்கிறப்ப நாமளும் ஆரோக்கியமாக நினைக்கிறோம் சரின்ட்டு. ஆனால் நீங்கள் முழுக்க முழுக்க ஒரு சினிமா பின்பலத்தை மட்டுமே வச்சு நீங்கள் அவரை மட்டுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி இவங்க பண்ணுறது என்ன அப்படின்னா இது ஒரு நல்ல ஆரோக்கியமாக இருக்காது. ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் ஓட்டு மளவுலாம் ஏறுறது, நீங்கள் குடிசைப்புலாம் ஏறுறது, அந்த இடத்துல மீட்டிங் முடிஞ்சு போனோம்னா அந்த மக்களோட வாழ்வாதாரமே அழிஞ்சு போகிற அளவுக்கு எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிட்டு போகிறதுங்கிறது வந்து இது வந்து என்னன்னா ஒரு ஆரோக்கியமான அரசியலே கிடையாதுல்ல. இப்போ இது என்ன ஆகும்னா நாளைக்கே இப்போ அதான் என்னன்னா இப்போ இவர் இந்த பேச்சு இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இவர் நடந்துக்கிற விதம், இவர் பேசுறது, இது எல்லாமே பார்க்கும்போது என்னன்னா நீங்கள் நாளைக்கு வந்து இவர் கொள்கைங்காரு, எங்கள் கொள்கை தலைவர் இவர் பெரியார், காமராஜர், அம்பேத்கர் எல்லாம் இப்படி சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அங்கே அவர் பேசும்போதெல்லாம் அதெல்லாம் கவனிக்கிற மாதிரி யாருமே தெரில. அவர் வந்து டிவிகே எங்கள் விஜய் இதைத்தான் கோஷம் போட்டுட்டு இருக்காங்க தவிர நீங்கள் பல விதத்துட்டு என்ன கொள்கையும் கேட்டால் கூட வந்து பல விதத்துக்கு வந்து தெரியல, என்னன்னு தெரியல.
டிவிகே மாஸ் தெரியல,
நாங்கள் வந்து தமிழ் தேசியம், திராவிடம் எல்லாத்தையும் சேர்த்து அடித்து ஏதோ ஒரு கொள்கையை வந்து அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ நமக்கு என்ன பயம் வருதுன்னா இவங்க இந்த நடந்துக்கிட்டது இப்படிலாம் திசை திருப்புற வேலையை பார்க்கும்போது நாளைக்கே விஜய் வந்து நான் வந்து பெரியாரை எதிர்ப்பேன் அப்படின்னா இந்த கூட்டம்லாம் ஆமாம் நான் பெரியார் எதிர்ப்பேன் அப்படின்னு வரும்.
கூட்டமா எதிர்ப்பாங்க.
நாளைக்கே நம்மளோட அரசியல் வந்து மதவாத அரசியல் தான் அப்படின்னா ஓகே மதவாத அரசியல் தான் வரும். நாளைக்கே நம்மளோட அரசியல் சாதி அரசியல் தான் அப்படின்னா எல்லாம் கும்பல் போத்தான் செய்யும். ஏன்னா விஜய்ங்கிற ஒரு தனிநபரை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி இந்த பெரும் கூட்டம் இருக்கனால அவர் என்ன சொல்றாரோ அதே தான். நீங்க இதுக்கு முன்னாடி சீமான் வந்து சொன்னாரு, நான் வந்து பெரியார் தான் எங்களுக்கு தலைவர் அப்படின்னு பேசிட்டு இருந்தாரு.
ஆமா.
ஆமா அப்படின்னு எல்லாம் ஆதரிச்சாங்க. கடைசியில நான் பெரியார் எதிர்க்கேன்னா ஆமா நாங்களும் எதிர்ப்போம் அப்படின்னு கூட்டம் போற மாதிரி.
ஆனா அந்த இதுல குறைந்தபட்சம் வந்து நாம் தமிழர்ல அந்த தமிழ் தேசியம்ன்ற ஒரு விஷயத்துக்காக சீமான் பக்கம் போனவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்
அதை நம்ம யோசிக்கணும். அப்படியாவது ஒரு விஷயம் குறைந்தபட்சம் அங்க இருக்கு.
ம் எதுவும் இல்லை.
ஆனா இங்க அப்படி என்ன இருக்குன்னே தெரியலையே.
இப்போ இதில் என்ன ஆகி போச்சுன்னு இந்த சம்பவங்கள்லாம் வரும்போது நீங்கள் இவங்க செஞ்ச தாவேக்கானோட இவங்க செஞ்ச ஆக்டிவிட்டி பார்க்கும்போது இதுக்கு வந்து பாஜகவும் நாம் தமிழரே எவ்வளோ பரவாயில்லங்கிற மாதிரி மனநிலைக்கு வந்து நம்மளை கொண்டு போயிட்டாங்க.
பரவாயில்லன்ற மாதிரி
ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க செய்யக்கூடிய அட்ராசிட்டிங்கிறது அப்படி இருக்குது. அதையும் இது இவங்களோட இப்படி இந்த அரசியல் தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய்ங்கிற தனிநபர் நாளைக்கு அவர் என்ன சொல்றாரோ அதை நோக்கி பின்னாடி போகக்கூடிய கூட்டமாக தான் இருக்குது.
அதான்
அது நம்மளை மாதிரி தமிழ்நாடு ஒரு போக்கு மாநிலம் இருக்க ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய மாநிலம், இந்தியாவுக்கே வந்து ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கக்கூடிய இந்த மாநிலம் வந்து இந்த மாதிரி ஒரு அரசியல் போக்கு போச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய ஆபத்தாக தான் முடியும்.
முன்மாதிரியா இருக்கக்கூடிய
இவங்களோட இதை வந்து ஒவ்வொரு நாளுக்கு நாள் வந்து நம்ம வந்து மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டிய கட்டாயங்கிறது இருக்குது.
கட்டாயம் இருக்கு.
இவர் சொல்றாரு, விஜய் சொல்றாரு, மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது. அதே தான் நம்மளும் சொல்கிறோம், மக்கள் எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க, அவங்கள ஏமாற்ற முடியாம
சோசியல் மீடியா மட்டுமே வந்து நிஜமான உண்மைன்னு.
கிடையாது.